Assalaamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த Firoza saree collections. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இயர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸை ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்றதை ஃபுல்லாக பார்க்கலாமா? ஓகே, இப்போ நம்ம அந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாகவே பார்க்கலாம். ஒன் பை ஒன்னாகவே நான் காட்டுறேன். எல்லாருக்குமே கிளியராக தெரியணும் அப்படின்றதுக்காக இந்த வியூ தான், ஓகேங்களா? ஸோ நீங்கள் இப்படியே பார்த்துக்கலாம். இந்த வியூ தான் நான் எல்லா சாரியுமே காட்ட போகிறேன். உங்களுக்கும் கலர் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்படி காட்டுறதுனால லென்த்து கொஞ்சம் அதிகமாகும், அதாவது வீடியோவோட லென்த்து கொஞ்சம் அதிகமாகும். அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே சூப்பராக இருக்குங்க, எல்லாமே சூப்பரான சாரீஸ் தான். ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்கல்ல அந்த கலெக்ஷன்ஸ்லாம். இப்போது இந்த சாரின்னு மட்டும் இல்லை, இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்கோம். அடுத்தடுத்து கலெக்ஷன்ஸ் வந்து நிறையவே அப்டேட் ஆகும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. எல்லாமே நீங்க விரும்பக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் போடுவோம். சூப்பரா இருக்குல்ல? இது வந்து பாத்தீங்கன்னா துபாய் கம்பி சாரின்னு சொல்லுவாங்க, துபாய் சாரின்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய பேர்லாம் இதுக்கு இருக்குங்க. ஏன்னா வந்து ஆரம்ப கட்டத்துல, அதாவது ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாலாம் பாத்தீங்கன்னா இந்த சாரிலாம் வந்து ரொம்ப ரொம்ப ரொம்பவே எக்ஸ்பென்சிவான ஒரு சாரி தான். இப்பதான் வந்துட்டு எல்லா இடங்களையும் கிடைக்குது. எல்லா இடங்கள்ன்றதை விட சில இடங்கள்ல மட்டும் தான் கிடைக்குது. எல்லா இடங்கள்ல எங்க கிடைக்குது? ரொம்ப ரேரா தான் இது வந்து பார்க்க முடியுது. ஸோ அப்படி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம எடுத்திருக்கோம். பட் நீங்க விரும்பினா நான் தொடர்ந்து கூட இந்த கலெக்ஷன்ஸை நான் எடுத்துக்கிட்டே இருப்பேன். பட் அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது தான். ஆனால் வந்து ரொம்ப ஃபேமஸாக எப்போ ஓடுன்னு கேட்டால் இந்த மாதிரியான ரமலான் நெருங்குற டைம், ரமலான் டைம்ல மட்டும்தான் பயங்கரமாக போகும். அதனால தான் இந்த தடவை நம்மளும் எடுத்திருக்கோம், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேணுன்றத ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுங்க, ஓகேங்களா? நான் அப்படி ஓப்பன் பண்ணி போடுறேன்ல, அதில் உங்களுக்கு பிடிச்ச கலர் வருது அப்படின்னா அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து அப்படியே நீங்கள் எனக்கு அனுப்பி விடுங்க. நான் உங்களுக்கு ஆர்டர் எடுத்துருவேன். இதோட ரேட்டு முக்கியமாக வந்து அதை தானே கேட்பீங்க, யாராக இருந்தாலுமே ரேட்டு தானே ரொம்ப முக்கியம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேலே வந்துட்டு உங்களுக்கு நானூற்றி அறுபதுல இருந்து ஸ்டார்ட் ஆகும், ஓகேங்களா? ஸ்டார்டிங் ரேட்டே வந்து ஹோல்சேலுக்கு நானூற்றி அறுபதுல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. மற்ற டீட்டெயில் எல்லாமே வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயிலாக அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? நீங்கள் எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு முன்ன பின்ன மாறும். ஸோ இந்த நானூற்றி அறுபதுன்றது கூட நிரந்தரம் இல்லை, நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்கன்றதை பொறுத்து இதோட ரேட்டு வந்து முன்ன பின்ன மாறும்.
அப்புறம் சிங்கிள் சாரி எடுக்கலாமா அப்படின்றது தான் எல்லாருடைய மேஜர் கொஸ்டினாக இருக்கும். தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ சிங்கிள் சாரி எடுத்துக்கோங்க. ஆனால் சிங்கிள் சாரிக்கான ரேட்டு தான் வரும். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா ரீட்டைலுக்கும் ஹோல்சேலுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஹோல்சேல்ன்றது மொத்தமாக பை பண்ணி அவங்க வியாபாரத்துக்காக பயன்படுத்திக்கிறது. அதனால ஹோல்சேலுக்கான ரேட் எப்போதுமே தனி தான். ஆனால் ரீட்டைல் அப்படி இல்லை, தனி நம்மளுடைய தனி யூஸ்க்காக எடுக்கிறது. அப்படி இல்லைன்னா ரீசெலர்ஸ் இந்த மாதிரி இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அதுவுமே கூட உங்களுக்கு ரேட்டு முடிஞ்ச வரைக்கும் கம்மியாக தான் வரும். வெளியில இது எவ்வளோக்கு வாங்குறீங்கன்றது எனக்கு தெரியல, எனக்கு ஐடியா இல்லை. ஏன்னா இயர்லி ஒன்ஸ் தான் நம்ம அந்த கலெக்ஷன்ஸ் எடுக்கிறோம் அப்படின்றதுனால எனக்கும் பெருசாக ஐடியா இல்லை. ஆனால் என்கிட்ட நீங்கள் ரீட்டைலாக வாங்கும்போது ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இருக்கும், ஃபைவ் டுவெண்ட்டிக்கு கீழே தான் இருக்கும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐநூற்றி இருபதுக்கு கம்மியாக தான் இருக்கும், ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இருக்கும் சிங்கிள் சாரி. இன்னும் ரேட்டு கூட நான் ஃபிக்ஸ் பண்ணலைங்க. ஏன்னா வந்து என்ன சொல்கிறது, வேலை அவ்வளோ வேலை போயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஹெவியான பார்சல்லாம் போட வேண்டியது வரும். நான் இன்னும் ஒழுங்காக கூட பில்லை கூட பார்க்கல. ப்ரீவியஸ் பில்லை வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக தேடி எடுக்கணும். ஏன்னா அது நமக்கு பேக்ஸ் மாதிரி தான் அனுப்புவாங்க. நிறைய பேக்ஸ் கிடக்கு, அது எல்லாமே நம்ம செக் பண்ணிவிட்டு ப்ராப்பர் அப்டேட் கொடுத்துருவோம். ஆனால் பட் இந்த ரேட்டுக்கு மேலே வராது, கம்மியாகவும் போற போகாது. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட குவாலிட்டிலாம் சொல்லணும்னா குவாலிட்டியை பற்றி என்னங்க சொல்கிறது, சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ராயலான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் வச்சுக்கோங்களேன். இதை வேர் பண்ணுறவங்க கொஞ்சம் ராயல் மாதிரி தாங்க. ஏன்னா இதுக்குன்னு ஒரு பேர் இருக்கு. ஆரம்பத்துல இருந்து, இப்போன்னு இல்லை, ஆரம்பத்துல இருந்து இந்த கலெக்ஷன்ஸ்க்கு ஒரு பேர் இருக்கு. துபாய் கம்பி சாரி தான் சொல்லுவாங்க, இல்லைன்னா துபாய் சாரின்னு சொல்லுவாங்க, நிறைய சொல்லுவாங்க இதுக்கு பேரு. ஆனா ஃபாரின்ல இது கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி இன்னொன்னு சொல்றேன், ஃபாரின்ல நம்ம நாட்டுல இருந்து தான் பெரும்பாலும் எக்ஸ்போர்ட் ஆகுது. ஓகேங்களா? மேபி இதை விட கொஞ்சம் குவாலிட்டியான சாரீஸ் கூட போகலாம். நிறைய வந்துட்டு எக்ஸ்போர்ட் ஆக தான் செய்யுது. ஆனா இந்த கலெக்ஷன்ஸ் தான் அதுவும் என்ன, ஒரு சில நாடுகள் கூட இது எக்ஸ்போர்ட் பண்றதா சொன்னாங்க. அப்படின்றப்போ வந்து அந்த குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட் முன்ன பின்ன மாறலாம். பட் நம்ம வந்துட்டு நல்ல தரமான குவாலிட்டியை இந்த ரேட்டுக்கு நம்ம கொடுக்குறோம். சும்மா லோக்கலான குவாலிட்டின்னு நினைச்சிடாதீங்க, தரமான குவாலிட்டி.
கலர் பாருங்க, சூப்பராக இருக்குல்ல? இந்த பட்டை கம்பின்னு சொல்லுவாங்க தெரியுமா, பட்டை கம்பி சாரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதுக்கு மே மேஜராக வந்து ஒரு பேர். ஸோ அது இந்த மாதிரியான பேரை வச்சுட்டாங்க, இந்த மாதிரியான இந்த டிசைன். இது சொல்ல போனோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் சொன்னது போல் இதுக்குன்னு ஒரு தனி பேர் இருக்கு, ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்குன்னே சொல்லலாம். ரொம்ப ஃபேமஸான ஒரு சாரி இது. நிறைய இருக்கு, நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். வெறும் ஒன்று ரெண்டு சாரியை வச்சு நான் டிஸ்பிளே காட்டுறது இல்லை. நான் எடுத்தா கட்டாக தான் எடுப்பேன், மொத்தமாக தான் எடுப்பேன். ஸோ அப்படி தான் இந்த டைமும் நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். இப்போது இதை விட குவாலிட்டியாக யாராவது வேணும்னு கேட்குறீங்க அப்படின்னா எஸ் அஃப்கோர்ஸ் நம்மக்கிட்ட இருக்கு, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன்னு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மும்தாஸ்ன்ற சாரி தாஜ்மஹால்ன்ற நேம்ல வரும். லைக் வந்து இதில் வந்து ஸ்டோனும் இருக்கும், ஓகேங்களா? ஸ்டோனோட வரும் இது. இது கொஞ்சம் இதை விட ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். சேம் இதே மாதிரி இருக்கும், ஆனால் ஸ்டோன் வரும். கொஞ்சம் மேபி கிளாத்தில் டிஃப்ரெண்ட் இருக்கும் என்னவோ, அதை நான் இன்னும் ஃபுல்லாக பார்க்கல. பட் வந்துட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை இதையுமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ கண்டிப்பாக இதுவாக தான் இருக்கும். ஓகே, இதில் அவ்வளோதான் நினைக்கிறேன். இப்போ இதை எடுத்துடலாம். டைமை சேவ் பண்ண நம்ம இப்படியே போடுறது தான் நல்லது. ஓகேங்களா? டிசைன் நல்லா இருக்குல்ல? இதே டிசைன் இதுவா கொஞ்சம் கலந்து கலந்து இருக்குன்னு நினைக்கிறேன். பட் எப்படி இருந்தாலும் நான் உங்களுக்கு சிங்கிள் பிக்சர் தான் அப்டேட் பண்ண போறேன் அப்படின்றதுனால இது எம்டியா இருக்கிறது ஒரு மாதிரி இருக்கு, அதனால இதை நான் போட்டேன்.
ஸோ என்ன சொல்லிட்டு இருந்தா, ஓகே, சிங்கிள் பிக்சராக தான் நான் அப்டேட் போ பண்ண போகிறேன் அப்படின்றதுனால நம்ம வந்துட்டு இதை செட் பை செட்டாக காட்டணும்னு இல்லை, மொத்தமாக எல்லா சாரியும் அப்படியே காட்டினாலே போதும். ஏன்னா உங்களுக்கு ஃபோட்டோ அப்டேட் பண்ணும்போது எவ்ரி சிங்கிள் பிக்சராக உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அதோட கலர்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பர்ஃபெக்டான கலரில் தான் நான் உங்களுக்கு ஃபோட்டோ அப்டேட் பண்ணுவேன். அப்படின்றதுனால கலந்து காமிச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிசைன் நல்லா இருக்குல்ல? இது என்ன பிராண்டுன்றது உங்களுக்கு தெரியுதுல்ல? நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே லோகோ தெரிகிற மாதிரி போடுறேன். மீனாட்சி பிராண்டு, ஓகேங்களா? உங்களுக்கு தமிழ்லேயே இருக்கும், பட் இருந்தாலும் நான் காமிச்சுக்கிறேன். லோகோவோட போட்டால் உங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நல்ல கலரு, அதனால ஃப்ளோட்டிங்க்கு தான் ஈஸியாக இருக்குது. ஓகே ஓகே, இது எப்படிலாம் பை பண்ணலாம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வியாக இருக்கும்ல. டிஸ்கிரிப்ஷனில் என்னோட குரூப் லிங்க் இருக்குது, என்னுடைய ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்குது. அதில் டேரெக்டாக நீங்கள் மெசேஜ் பண்ணி இதோட டீட்டெயில் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு ஆஃப்டர் நீங்கள் பை பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை, ஓகேங்களா? கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. கொரியர் ஆப்ஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு அதில் பெருசாக நம்பிக்கை இல்லை. ஏன்னா நிறைய சிக்கல்களும் அதில் இருக்குது. அதே மாதிரி நம்பி வாங்கலாம், அப்படி இல்லைன்னா என்ன செக் பண்ணிட்டு தான் வாங்கணும் நீங்கள் எப்படின்றது எனக்கு தெரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. யாராவது கமெண்ட் பண்ணியிருப்பாங்களா இல்லை என்னன்னு தெரியல. ஓகே, இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸில் யாராவது என்கிட்ட பை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு கமெண்ட் பண்ணுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும் நம்ம எப்படி அப்படின்றத மற்றவங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கூட வாங்கிக்கட்டும். ஸோ யாராவது என்னோட ப்ரீவியஸ் கஸ்டமர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா நம்மளை நம்பி வாங்கலாமா அப்படின்றத நீங்களே ஒரு பதிலாக சொல்லிடுங்களேன். வாங்கலாம் வாங்க வேண்டாம் அப்படின்றத நீங்களே சொல்லிடுங்க. வாங்க வேணான்னு சொன்னாலும் கூட அதை நான் கண்டிப்பாக நான் டெலீட் பண்ண மாட்டேன், அது அப்படியே இருக்கும்.
ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் போடுறோம் அப்படின்றது நம்மளுடைய டெய்லி கஸ்டமருக்கு, அதாவது ஆரம்பத்துலேருந்தே நம்மளுடைய கஸ்டமர்ஸாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நம்ம பண்ணுறோம்ல, இந்த வீடியோ எடுக்கிறோம்ல, இது ஒரு ரூம் தான். நம்ம வீட்டில் வச்சு தான் இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். பெரிய லெவலெல்லாம் நம்ம பண்ண ஆரம்பிக்கல. அப்பப்போ பண்டில் எடுப்போம், அப்பப்போ சேல் பண்ணுவோம். ஓகேங்களா? பெரிய கடைகள்லாம் கிடையாது. யாரும் பெரிய கடை பெருசாக பண்ணுறாங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. சின்னதாக வீட்டிலேயே வச்சு என்னால் முடிஞ்ச வரைக்கும் எஃபோர்ட் போட்டு பண்ணிகிட்டு இருக்கேன். அவ்வளோதாங்க நம்ம பிஸ்னஸை. ஸோ இதில் வந்து இன்னொன்று சொல்கிறேன், உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய வேணும் அப்படின்னாலும் மெசேஜ் பண்ணுங்க. ஒரு பெட்டரான ப்ரைஸில் நான் உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எடுத்து தரேன். மொத்த பண்டலாகவே நான் உங்களுக்கு தனியாக எடுத்து தரேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், மொத்த பண்டல் கூட நான் உங்களுக்கு இறக்கி தரேன். நான் ரெடியாக இருக்கேன். சூப்பராக இருக்கலாம். அப்புறம் நிறைய பேருக்கு இந்த கேள்வி வரலாம், எப்போ இதில் அவ்வளோதான் டிசைனா, வேறு எதுவும் எக்ஸ்ட்ராலாம் வராதா, ஏதோ கலர் கலராக டிஃப்ரெண்ட்டாலாம் வராதா அப்படின்னு கேட்டால் வராதுங்க. இந்த இதுதான் இதோடைய சிக்னேச்சரே, இதுதான் சிக்னேச்சர் கலரே இதுதான். இதில் வேற எந்த ஒரு மாடலும் வராது. இதுதாங்க இதோடைய லுக்கு. இது எப்போதுமே தனித்துவமானது தான். இதில் வேற என்னென்ன பிராண்ட் இருக்குன்றது எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஃப்ரோஸால வருது, நாவலில் மேபி இருக்கலாம், பட் அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்னாக இருக்கும். இதை பாருங்களேன், இதில் எந்த பேட்டர்னும் இல்லை, பார்டரில் மட்டும் இந்த கோல்டு பேட்டர்ன் வருது. இதில் பாருங்க, பார்டரில் மட்டும் இங்கிட்டே சின்ன சின்னதாக கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்டரில் மட்டும் ரெண்டு அந்த பட்டையாக வருது. அதுக்கு தாங்க இதுக்கு பேரே பட்டை கம்பி.
ஓகே, ஃபுல்லாகவே நான் காமிச்சிட்டேன். ப்ரைஸை பற்றின கரெக்டான டீட்டெயில் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைன்னா டேரெக்டாக நீங்கள் குரூப்பில் கூட ஜாயின் பண்ணிடுங்க. குரூப்பில் இல்லை அப்படின்னா நானே உங்களுக்கு குரூப் லிங்க் சென்ட் பண்ணுறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் டீட்டெயில் இருந்து எல்லாமே எவ்ரி சிங்கிள் பிக்சர் உங்களுக்கு அப்டேட் ஆகும். இல்லைப்பா எனக்கு பார்த்தது இதுவும் எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு இதுலேருந்தே வேணும்ப்பா அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, அப்படியே எனக்கு சென்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு புக்கிங் எடுத்துடுறேன். ஒன் ஆர் டூ டேஸ்லேயே இங்கேருந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன். அடுத்த ரெண்டாவது நாள் உங்களுக்கு ரீச் ஆகும். அவ்வளோதாங்க.